அப்படி இருக்கின்ற சூரியன் உலகத்தில் எந்த பாகமாக இருக்கிறது? மிகவும் உயரத்தில் வெகு தூரத்தில் இருக்கின்றது, வெறும் உயரத்தில் இருக்கிறது. அப்போது பூமியிலிருந்து எவ்வளவோ மேலே இருக்கின்ற சூரியனுடைய கிரணம் எவ்வளவோ கீழே இருக்கின்ற உலகத்தில் எல்லா பாகங்களிலும் ஒரே விதத்தில் பரவுகின்றது. அதுவும் அல்லாமல் எவ்வளவோ மேலே இருக்கின்ற சூரியனுடைய கிரணத்தால் எவ்வளவோ கீழே இருக்கின்ற பூமியில் உள்ள சயாதிகளான தாவரங்கள் காய்ந்து ஜலரூபமாய் இருக்கின்ற ஜீவனை ஆக்கிரோஷித்து, அதாவது சத்தை இழுத்து அசத்தில் இருக்கின்ற, அதாவது சத்து சத்து இல்லாமல் இருக்கின்ற தாவரங்கள் காய்ந்து விழுந்து போகின்றது. எவ்வளோ மேலே இருக்க சூரியனை தாவரங்களில் இருக்கிற சத்தை இழுத்துடுது. இழுத்து என்ன ஆகிடுது? தாவரம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. இதை ஏன் சொல்ல வர்றாருன்னா, அவ்விதமே நம் உள்ளில் சூரியன் இருக்கின்றது. அந்த சூரியனுக்கே பிராணன் என்று பெயர். அந்த பிராணனாய் அக்னி சொரூபமாய் இருக்கின்ற சூரியன் நம்முடைய மேல்பாகத்தில் புருவ மத்தியத்தில் இருக்கின்றது. அந்த பிராணனாய் அக்கினி சொரூபமாய் சூரியனாய் சூரிய கிரணங்கள் முன் சொன்ன கிரணங்கள் உலகத்தில் எவ்வாறு வியாபித்து இருக்கின்றதோ அவ்வாறு நம்முடைய சடத்தின் உள்ள நகம் உள்ள வரையும் வியாபித்திருக்கின்றது. சுழிமுனையிலேருந்து நகம் வரைக்கும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியன், பிராணனாக இருக்கிற சூரியன் நகம் வரைக்கும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதே மாதிரி தான் நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்தை எது எடுத்துக்குது? நம்ம சுழிமுனையில் இருக்கக்கூடிய அந்த பிராணன் இழுத்துக்குது சத்தை. அப்போ சத்து எங்கே போய் சேருது?
ஜீவன் போய் சேருது.
ஆ, ஜீவன் இருக்கக்கூடிய பிரம்மரந்திரத்தில் போய் அந்த இடத்துல போய் ஜீவன் சேர்ந்துடுது. ஜீவன் உற்பத்தி இங்கே ஆனாலும் சேருவது எங்கே போய் சேருதுன்னா அந்த நம்ம சுழிமுனையில் போய் சேர்ந்துடுது. அப்போ அங்கே தான் உயிர் சத்து இருக்குது. அப்போ ஒரு ஜீவியை நீங்கள் உண்டாக்கணும்னா உயிர் சத்து எங்கேருந்து வருது? அங்கேருந்து தான் வருது.
அங்கே
ம் அதனால தான் நமக்கு ஒரு ஜீவி உண்டாகுதுன்னு சொல்கிறார்.
அதாவது நம்ம உடம்பு முழுசும் அந்த ஜீவ சக்தி பரவி இருக்கிறதுனால தான் இயக்கம் நடக்குது, எல்லா வேலையும் நடக்குது.
பரவி இருக்கு. ஆமாம், அதை ஒரு சூரியனுடைய கதிர்வீச்சு எவ்வளோ தூரம் பரவி இருக்கோ அது போல் நம்மளுடைய பிராணனுடைய கதிர்வீச்சும் நம்ம உடம்பு ஃபுல்லாக நகை வரைக்கும் படர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறார்.
இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் திருப்பணும்.
ஆமாம், இப்போ நீங்கள் மேலே சூரியனை நீங்கள் இப்போ சூரியன் வந்து எப்போ பிரகாசமாக எரியும்?
திருப்பி நடுப்பகலில் நடு
நடுப்பகல் ஏப்ரல் மேலே இல்லையா?
ஆமாம்மா.
அப்போ அந்த ஏப்ரல் மேலே உட்காந்து நீங்கள் நல்லா தவம் பண்ணிங்கன்னா உங்கள் பிராணனும் பிரகாசிக்கும்.